இன்னைக்கு வீடியோவில் கோதுமை மாவு வச்சு டக்குன்னு செய்யக்கூடிய இடியாப்பம். இது புளியது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. கண்டிப்பாக யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நம்மளாம் ஸ்வீட்டெல்லாம் செஞ்சால் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அரிப்பை எடுத்துக்கலாம். இதில் ஒரு க்ளீனான கிளாத் எடுத்துக்கலாம். கிளாத்தை வச்சுட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்லேயே ரெடி பண்ண மாவு தான் எடுத்துருக்கேங்க. இது வந்து நம்ம ஸ்டீமர் பிளேட் இருந்தால் டைரெக்டாக அதிலேயே கூட போட்டு வைக்கலாம். நம்ம வந்து எல்லார் வீட்லேயும் அது இருக்காதுங்க இருக்காதுங்கிறதுனால நான் இந்த மாதிரி இந்த வாடி அரிப்பையை வச்சு செஞ்சு பார்க்கலாம். இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே இந்த மாவு வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஹை ஃப்ளேம்லேயே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வேகட்டும். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் செய்யணும். இல்லை கோதுமை மாவு வந்து நல்லா வேகலைன்னா வயிறு உபாதைகள் வரும். அதனால் கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். ஓகே, இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவை நம்ம வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், மாவு நல்லாவே வெந்து வந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் கட்டியாக இருக்கும். நான் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நல்லா இப்படி கையில் வச்சு உடச்சுட்டாவே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி உடச்சி விட்டிங்கன்னா ஈஸியாகவே நல்லா உடஞ்சி வந்துடும். இது உங்களுக்கு சிரமமாக இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து பல்ஸ் மோடில் இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். உப்பு கார்ன்ஃப்ளவரெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது நல்லா சூடாக கொதிக்கிற தண்ணியை நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரிசி இடி ஆப்பத்துக்கெல்லாம் மாவு பிசையும்ல அதே அதே மெத்தட்லேயே இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது இடியாப்பம் பிழிய ஆரம்பிச்சிடலாம். இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து ஷேப் பண்ணி நம்ம இடியாப்பம் உரலில் போட்டுடலாம். நார்மலாக இடியாப்பத்துக்கு புளியுமில்ல அந்த அச்சு போட்டுட்டு மாவு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இதை பிழிய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இடியாப்பத்தை பிழிஞ்சிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வருது. பாருங்கள், பிழியிறது ஒன்றும் கஷ்டமாகவே இல்லை. நான் வந்து அந்த மாவு வேக வச்சு அதே தட்டில் தான் ஒரு க்ளீனான கிளாத்தை போட்டு வேக வைக்கிறேன்.
நம்ம இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. இதை நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு இது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக இட்லி வேக வைப்போம்ல, துணி போட்டு வேக வைப்போம்ல, அது வேக வைப்போம்ல, அதுலேயே நம்ம இப்போ பிழிஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் வரும் பாருங்கள். பிழியறதுக்கு ஒன்றும் சிரமமே இல்லை. நம்ம இது கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுனால ரொம்ப சாஃப்டாக வரும். இது கண்டிப்பாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் இருந்தால் இந்த இடியாப்பம் பிழியும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம எல்லா இருக்கிற எல்லா மாவுலேயும் இந்த மாதிரி அழகான இடியாப்பங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம், தட்டில் தட்டுக்கு மாற்றிடலாம். ரொம்பவே சாஃப்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த சாஃப்ட்டு வந்து உங்களுக்கு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆனாலும் இது குறையவே குறையாது. இப்போ நம்ம இட்லி துணியில் வேக வச்சதும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு நமக்கு. இதுவுமே நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக தான் வருது பாருங்கள். ரொம்பவே பாருங்கள், ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டாமல் சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கோதுமை மாவு வச்சு டக்குன்னு செய்கிற இடியாப்பம் ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் வந்து இன்றைக்கி மட்டன் குழம்போடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mettur Multi Craft சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.